ரொட்டி ரொட்டி கார ரொட்டி பாத்திமா பாத்து சுடும் கார ரொட்டி. ரொட்டி ரொட்டி சூடா ரொட்டி பாத்திமா பக்குவமா சுடும் ரொட்டி ரொட்டி. அடுப்பு மேல் ஜல்லடையை நேரா வைத்து ஜல்லடை மேல் தட்டு ஒன்று தான் வைத்து கையாலே லேசா தட்டி தட்டி எண்ணெய் ஊற்றாமல் சூடும் கார ரொட்டி. புதிய வகையில் ஓர் ரொட்டி, புதிய வகையில் ஓர் ரொட்டி பாத்திமா சூடும் கார ரொட்டி. உண்ண உண்ண மேலும் சாப்பிட ஆசை வருமே, வயிறு இன்னும் இன்னும் கேட்கும் கேட்குமே. அப்படியே சாப்பிட்டாலும் நல்லா இருக்குமே, குருமா தொக்கு தொட்டுக்கலாமே. மேலும் காரம் வேண்டுமென்றாலோ கார சட்னி பொருத்தமே. சுற்றுலா செல்பவர்களுக்கு ஏற்ற ரொட்டி ஓட்டல் கடையை தேடி சுற்ற வேண்டாமே. ரொட்டி ரொட்டி கார ரொட்டி பாத்திமா பாத்து சுடும் கார ரொட்டி. ரொட்டி ரொட்டி சூடா ரொட்டி பாத்திமா பக்குவமா சுடும் ரொட்டி ரொட்டி.